வணக்கம் and welcome back to our channel Voice of Luck. இந்திய சினிமாவுடைய லேட்டஸ்ட் சென்சேஷன் நடிகை மிருணால் தாக்கூர். அவங்க சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா? வாங்க பார்த்துடலாம். சீதாராமன் படத்தின் மூலியமா ஒட்டுமொத்த தென்னிந்திய ரசிகர்களுடைய மனசையும் கவர்ந்தவங்க தான் மிருணால் தாக்கூர். ஹிந்தியில சீரியல் நாயகியா வலம் வந்த இவங்க மராத்தி மொழியில வெளிவந்த ஹலோ நந்தன் படத்தின் மூலமா வெள்ளித்திரையில அறிமுகமானாங்க. சீதாராமன் படத்தின் வெற்றியை தொடர்ந்து நானி நடிப்புல வெளிவந்த ஹாய் நானா திரைப்படத்துல அழகிய நடிப்பால ரசிகர்களை கவர்ந்தாங்க. மேலும் இப்போ விஜய் தேவர்கொண்டாவோட இணைஞ்சு the family star அப்படிங்கிற படத்துல நடிச்சிட்டும் இருக்காங்க. இந்த படம் அதிக எதிர்பார்ப்புல இருக்கு. இந்திய அளவுல முன்னணி நடிகையா உயர்ந்து வரக்கூடிய மிருணால் தாக்கூரோட சொத்து மதிப்பு பற்றி தகவல் வெளியாகி இருக்கு. இளைஞர்களுடைய கனவு கன்னியா வலம் வரக்கூடிய மிருணால் தாக்கூருடைய சொத்து மதிப்பு மட்டுமே ரூபாய் 33 கோடி இருக்குமாம். இவங்க ஒரு படத்துல நடிக்கிறதுக்கு ரூபாய் 2 கோடி வரைக்கும் சம்பளம் வாங்கிட்டு வராங்களாம். அது மட்டும் இல்லாம இவங்க கூடவே ரூபாய் 2.25 கோடி மதிப்புள்ள மெர்சிடஸ் பென்ஸ் எஸ் கிளாஸும், ரூபாய் 30 லட்சம் மதிப்புள்ள டொயோட்டா ஃபார்ச்சுனரும், ரூபாய் 45 லட்சம் மதிப்புள்ள ஹோண்டா அக்கார்டு ஆகிய கார்களையும் சொந்தமா வச்சிருக்காங்களாம். மிருணால் தாக்கூர் மேலும் தன் துறையில இன்னும் வளர்றதுக்கு நாமளும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம்.